இந்த தேதிகளில் மட்டும் தமிழ்நாட்டில் பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த தேதிகள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி வரக்கூடிய நாட்கள்ல பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா, சில மாவட்டங்களில் மட்டுமே அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகிறது. அப்போ அது எந்த மாவட்டங்கள்ல கடும் மழை பொழிவு இருக்க போகுது, எந்த மாவட்டங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போகுது அப்படிங்கிறதையும் முழு தெளிவாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. முதற்கட்டமாக நமக்கு பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது பிப்ரவரி 15க்கு அப்புறம் உள் மாவட்டங்கள் முதற்கட்டமாக உள் மாவட்டங்கள்ல அதிகரிக்க போகுது. இப்பவே நமக்கு ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், திருப்பூர் போன்ற பகுதிகள்லாம் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் கடும் வெப்பம் அப்படிங்கிறது இந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடுத்ததாக எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கணும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், அப்புறம் திண்டுக்கல், மதுரை, அதை தொடர்ந்து விருதுநகர், தென்காசி, தேனி, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் வரக்கூடிய பிப்ரவரி 7 மற்றும் 8 தேதிகளில் நமக்கு லேசான மழை பொழிவு, தென் மாவட்டங்களில் லேசான மழை பொழிவுங்கிறது வரக்கூடிய நாட்களில் பகுதியாக நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவிலுமே பிப்ரவரி 7, 8 தேதிகளில் ஒரு சில பகுதிகளில் பனிப்பொழிவு சற்று தீவிரமாக இருந்தாலுமே கூட 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் பரவலாக அந்த சாரல் மழை போல ஒரு சில இடங்களில் பதிவாகும். தொடர்ந்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக மே மாதங்கள் நமக்கு கடுமையான வெப்பம் பதிவாகும் அப்படிங்கிற சொன்னாலுமே கூட மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களிலேயே நமக்கு மே மாதங்கள் போல தான் இருக்கும். வரக்கூடிய மே மாதங்கள்ல 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ், அதாவது இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கண்டிப்பாக இந்த வருஷம் கடுமையான வெப்பம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு தமிழ்நாட்டில். ஏன்னா நிறைய பேர் வந்து இயல்பான வெப்பநிலை மட்டும் கோடை காலத்துல இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இயல்பான வெப்பநிலை கண்டிப்பா இந்த வருஷம் இருக்காது. ஏன்னா இயல்பிலிருந்து கூடுதலாக 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்சமாக இந்த வருஷம் நமக்கு வந்து கோடை காலங்களில் பதிவாகும். அதனால இப்பொழுதே நீங்க முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மழை பொழிவுங்கிறது அதிகம் கிடையாது தமிழ்நாட்டில். வந்து ஏதோ சாரல் மழை போல நமக்கு பதிவாகுமே தவிர மிக கனமழையோ அதி கனமழையோ அதி தீவிர கனமழையோ ரெட் அலர்ட் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமா நமக்கு தமிழ்நாட்டில் கிடையாது. கடந்த 24 மணி நேரத்திலுமே கூட உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பனிப்பொழிவு அதிகரித்து காணப்பட்டிருக்கு. தொடர்ந்து ஒரு 2 நாட்கள் மட்டும் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில அடுத்து ஒரு 2 நாட்கள் மட்டும் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக இயல்பு நிலை திரும்பும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது.